Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை அன்று செய்யக்கூடாதவை, எக்காரணம் கொண்டும் அமாவாசை அன்று இதை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போது நம்ம இந்த தை அமாவாசை வருகின்றது, வருகிற ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை வருகின்றது. அன்றைக்கு நம்ம முன்னோர்களுக்கு கண்டிப்பாக அந்த வழிபாடு, திதி, தர்ப்பணங்கள் இதெல்லாம் செய்வோம். தான தர்மங்களும் செய்வோம். எதெல்லாம் செய்யணும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எதெல்லாம் குறிப்பாக நம்ம இந்த அமாவாசைக்கு செய்யக்கூடாது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் சில விஷயங்களை இந்த அமாவாசை அன்றைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு அந்த காலத்திலேயே சொல்லி வச்சுருக்காங்க. ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திரங்களையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தை அமாவாசை முன்னோர் ஆசி கிடைக்க இந்த 3 பொருளை வாங்கி இந்த 3 பேருக்கு தானம் கொடுங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதே போல் இந்த தை அமாவாசைக்கு நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். அதுக்கப்புறமா இந்த தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் எப்படி செய்கிறது, தர்ப்பணம் செய்யக்கூடிய நல்ல நேரம், இதை பற்றியும் ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு அந்த திதி கொடுப்பீங்க, வீட்லேயும் செய்யலாம், அல்லது நீங்கள் புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று அங்கும் செய்யலாம். அதே போல் வீட்டில் விரதம் அனுஷ்டித்து நம்ம அவங்களுக்கு பிடித்த அந்த உணவுகளை சமைத்து நம்ம வீட்டிலே இலை போட்டு படையல் போட்டு அவர்களை வழிபடுவோம். இதெல்லாம் அமாவாசைக்கு நம்ம செய்வோம். நம்ம வீட்டில் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ வீட்டில் நம்ம அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வீடு கழுவக்கூடாது. பூஜை அறை, சமையலறை இது எதையுமே நீங்கள் அன்றைக்கு சுத்தம் செய்யாதீங்க. வாசலில் வெறும் தண்ணீர் மட்டும் தெளித்து விட்டாலே போதும். கோலம் கண்டிப்பாக போடக்கூடாது. பூஜை அறையிலையுமே நீங்கள் அன்றைக்கு கோலம் போடுவது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல் இந்த ஆடி அமாவாசை அன்று நீங்கள் பிறருக்கு கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. பணம் மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பொருட்கள் எதையுமே மற்றவர்களுக்கு கொடுக்காதீங்க. இப்போ தானம் செய்கிறதுனா நீங்கள் வாங்கி உங்கள் கையால் வாங்கி அவர்களுக்கு கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இருப்பதை எடுத்து நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் நம்ம முன்னோர்களுக்கு வீட்டில் படையல் போடுவோம். அந்த உணவை எச்சில் படுத்தி நீங்கள் காகத்திற்கு வைக்காதீங்க. அந்த எச்சில் படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய உணவை தான் நீங்கள் காகத்திற்கு வைக்கணும். அதே போல் அந்த இலை போட்டு நம்ம படையல் போட்டிருப்போம் நமது முன்னோர்களுக்கு. அந்த இலையில் இருக்கக்கூடிய உணவுகளை கண்டிப்பாக வீட்டில் இருப்பவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதை வெளியில் இருப்பவர்களுக்கோ, நீங்கள் உங்கள் வீட்டில் விருந்தாடி வந்திருக்காங்க, உறவினர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இலையில் இருக்கிற அந்த முன்னோர்களுக்காக நம்ம படைச்ச சாப்பாட்டை நீங்கள் வீட்டு உறுப்பினர்கள் மட்டும்தான் அதை சாப்பிடணும். அதை மற்ற யாருக்கும் கொடுக்காதீங்க.
அதே போல் அந்த அமாவாசை அன்று தலைமுடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் அந்த முடி வெட்டுற கடைக்கு போய் நீங்கள் வந்து ஹேர் கட் பண்ணுறதெல்லாம் அன்றைக்கி வந்து செய்யாதீங்க. வீட்டில் வந்து அசைவ உணவுகளையும் நம்ம வந்து சமைக்கக்கூடாது, உண்ணவும் கூடாது. அன்றைக்கு விரதம் அப்படின்னாலே சைவ உணவு தான் நம்ம செய்யணும். வீட்டு முன்னோர்களுக்கும் சைவ உணவுகளை சமைத்து தான் நம்ம வந்து படையல் வந்து போட வேண்டும். காலையில் நீங்கள் அந்த சீக்கிரமே எந்திரிச்சிடணும். காலை நேரத்தில் வந்து எல்லோருமே வந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடாது. அமாவாசை அன்று விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைக்கு காலையில் சீக்கிரம் எந்திரிப்பது நல்லது. வெகு நேரம் வந்து தூங்காதீங்க. சூரியன் அஸ்தமித்த பிறகு முக்கியமாக நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. அதே போல் அந்த முன்னோர்களுக்கு படையல் போடும் இலை வந்து ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் போட்டுத்தான் படையல் வந்து போட வேண்டும். எப்பொழுதுமே சின்ன சின்ன இலையாக இருந்தாலும் 2 இலைகள் போட்டு நீங்கள் வந்து படையல் போடுங்க. பெண்கள் வந்து அந்த தலைவிரி கோலத்தோடு தலையை விரித்து போட்டுக்கொண்டு நீங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்யக்கூடாது. ஆண்களோ பெண்களோ நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் அன்றைக்கு வந்து இருக்கக்கூடாது. பெண்கள் அந்த விரதத்திற்கு சமைக்கும் போது குளித்து விட்டு தான் சமைக்க வேண்டும். குளிக்காமல் நீங்கள் வந்து சமைக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு கடைப்பிடிக்க வேண்டும். இந்த காரியங்களை நீங்கள் வந்து செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா இந்த வழிபாடுகள், இந்த விரதம், நம்ம அந்த போடக்கூடிய படையல், இது எல்லாமே நம்ம முன்னோரை மகிழ்விப்பதற்காக நம்ம வந்து செய்யக்கூடியது. அதில் வந்து நம்ம இந்த மாதிரியான செயல்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யாதீங்க. வீட்டில் சண்டை போடுவதோ அழுவதோ இந்த மாதிரியான விஷயங்களை அன்றைக்கு கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் மனம் வருந்தி அவங்க வந்து மீண்டும் பித்ருலோகத்துக்கு செல்லும் பொழுது அது நமக்கு அந்த பித்ரு தோஷத்தையோ சாபத்தையோ கண்டிப்பாக கொடுத்துவிடும். அதனால் நீங்கள் இந்த முன்னோர் கடமைகள், திதி தர்ப்பணங்கள் இதெல்லாம் செய்தும் உங்களுக்கு புண்ணியம் இல்லாமல் போய்விடும். அதனால் இந்த காரியங்களை எக்காரணம் கொண்டும் அன்னைக்கு வந்து செய்யாதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.